Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் நேயர்களே. நாம் வந்து இந்த 12 ராசிக்கும் தான தர்மங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூட தான் இந்த சேனல்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் இவ்வளோ சேனல் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு என்ன தான தர்மம் கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பச்சை பயிறு தானம் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். நீங்கள் அன்றாட ஒரு பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்கன்னா கூட அது ஒரு சிறப்பு தான் உங்களுக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இங்கே நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நான் இந்த இவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இங்கே வந்து நீங்கள் பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அடுத்தது வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்கிரன் வழிபாடும் உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது பச்சை பயிறு தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு கல்விக்கான இந்த புக்ஸு, பென், பென்சில், ஸ்கூலுங்களுக்கு ரொம்ப ஏழை குழந்தைங்களுக்கு புக்ஸுக்கு வாங்கக்கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் புக்கோ பென்னோ நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ஏழை குழந்தைங்களை எடுத்து படிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் உதவித்தொகையை கொடுக்கலாம். ஏதாச்சும் ஒரு வகையில் குழந்தைங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் கல்விக்கு, குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது கல்விக்கு சம்மந்தப்பட்ட அந்த தொகையை நீங்கள் செலவிடுவது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அங்கே விளங்குது அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி வந்து சுக்கிரன் கோவிலுக்கு சென்று சுக்கிரன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை அங்கே கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ சுக்கிரன் வழிபாடுன்னா என்ன அப்படின்னா பசுமாட்டுக்கு தானம், அதாவது டெய்லி வந்து வாழைப்பழம் கொடுக்கறது. நீங்கள் எல்லாரும் தவறு ஒன்று செய்கிறாங்க அப்படின்னா என்ன செய்கிறாங்கன்னா இந்த எந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்காம இந்த அகத்திக்கீரையை டெய்லி வாங்கி பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் தவறு. அமாவாசை ஒரு நாளுக்கு மட்டுமே அந்த அகத்திக்கீரை கொடுக்கப்பட வேண்டும். அதை விட்டுட்டு நிறைய பேர் வாங்கி பார்க்கும்போதெல்லாம் அந்த பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துருவாங்க. அது எல்லா நாளுமே உங்களுக்கு அந்த கர்மம் தீராது. ஆனால் டெய்லி நீங்கள் கொடுக்க வேண்டியது வாழைப்பழம் டெய்லி கொடுக்கலாம், அருக்கம்பில் கொடுக்கலாம், பில்லு இருந்துச்சுன்னா பில்லு கொடுக்கலாம். இப்படியெல்லாம் உங்களுக்கு அந்த சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் பசுமாடு அப்படின்றது அர்த்தம். அதனால் அந்த சுக்கிர வழிபாடுன்னா அன்றாடம் பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணலான்னா இந்த வெளியில் வந்து பசுமாடு வைக்கிற மாதிரி ஒரு பொம்மை ஒன்று விற்கும், மாடு கண்ணுக்குட்டியோட ஒரு பொம்மை விற்கும். அதை கூட வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லி ஒரு 11 வாட்டி வந்து ஒரு ஊதுவத்தி காட்டிட்டு ஓம் சுக்ராய நமஹ அல்லது சுக்கிர பகவானே நமஹ இப்படி 11 முறை டெய்லி நீங்கள் சொல்லும்போது கூட உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நன்றி நேயர்களே.